எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
என்னத்தா அதுக்கு என்ன பிரச்சனையோ? அதே ஊரா வேற ஊராடா?
அதே ஊர் தானே, கோவானூர் தான்.
சிங்கராசா கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எருவுடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. எட்டுப்பட்டி சீமையெல்லாம் கட்டி காக்கு வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எருவுடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுனுக்கு அண்ணன் தம்பி. அடடா நாடக நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்னும் அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. ஏன் நாடக நாடகம் ஒன்னும் மாசம் 30 இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்னும் அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. ஏதந்தானா தானானா தன தானா நானா
மிஸ்டர் MKR
தந்தானா தானானா தனா. நான் கட்டி காத்த என் சிற என்னத்தை நான் சொல்ல போடா பேக்குதி.
விதி என்னது?
நான் கட்டி காத்த என் சிவகங்கை அரண்மனை இடிஞ்சு 7 தினசா கிடக்கடா.
கடலா இருந்துச்சாடா சிவகங்கை தேரோட்டம் மாதிரி. இப்போ பூரா பாரு, அலைஞ்சகமாயில அரட்டால குடிக்கிற ஆள் மாதிரி. இவங்க நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவ் விடுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. விடிய விடிய முழிச்சிருந்தா காலையில் அப்பயாத்தா சரி சரி இன்னைக்கு ஒரு நாள் லீவு ஓட்டுக்கடான்னு சொல்லிடுவாங்களாம். அதுக்கு பிளான் போட்டுதே வெண்ணமைங்க இப்படி உட்காந்துருக்காங்க. இதே சனிக்கிழமை இருந்தால் நேரம் தூக்கியிருப்பாங்க.
ஆமாண்ணே.
சின்ன வயசில் அப்படித்தானே நம்மளும் இருந்தோம். இங்கேருந்து என் தம்பியை பூரா எங்கப்பா இடியப்பம் இடியப்பம்னு கத்துனாங்களே, செதறலடா எங்கன போய் எந்தாத்தா ஐயா அவங்கள சொல்லவே இல்லைடா.
செதறிட்டாங்க.
அங்கே போய் பிளான் பண்ணுறாங்க சீட்டை குலுக்கி அடுத்து போய் எப்படி கெடுப்போம்னு. என் தம்பிகளை வச்சு நான் கத்தி காத்த என் பூச்சி மறந்த கம்பி. ஏப்போ இந்த நாடகத்தில் காசு தர்ற ஆளு இருக்கீங்களப்போ?
அந்த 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 அந்த
எங்க எங்கள் அண்ணே
அந்த அங்கே அங்கே நிற்கிது அண்ணே.
என் காரைக்குடி லாச்சு அண்ணன் நினைக்கிது ரிவர்ஸ்லேயே எடுத்து போயிடுவோமான்னு. விட மாட்டேன். இங்கே இருக்க பொம்பளையாள் பூரா உள்ளூர் தானத்தா. அதுகளுக்கு என்னன்னா ஒத்தையில போய் படுத்துக்கிற பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கு விதி. பொம்பளையாள் பூரா என்னைய பார்க்கும்போது அப்படியே
என்னது அடுத்த ஆடு கத்துது?
பாண்டியோல கிடா வெட்டுறாங்க. அவங்க ஏதாவது இழுத்து விட்டு போயிடுவாங்கப்பா. அவங்க இழுத்ததுனால தான் இந்த நிலைமையில நிற்கிறேன். என்னை எல்லாரும் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் எப்படி தெரியுமா தெரியும், போர்வை வைக்கிற மாதிரி.
நல்லா பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரியே வந்து நிற்கிறடா.
போதும்டா, நான் நாடகத்தில் ஆடி உங்களை காப்பாற்றினது போதும். அடுத்த வருஷமெல்லாம் கேரளாவுக்கு பருத்தி பால் போகிறேன். என்னடா இந்த உலகத்திலே பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மையம் யாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
தம்பி கொஞ்சம் நல்லா இருப்பேன்.
வீட்டில் இருக்க வேண்டியதா பெண்ண.
இந்த ஒத்த மசுறு இந்த ஊருக்கு நாடக ஆட வரலைன்னா நீங்கள் மொத்த பேரும் மசுறு வெட்டுற காசு கூட வாங்க முடியாது.
அண்ணே சரிடா.
மூடிக்கிட்டு இரு. எங்க அப்பா பேரு அரும்பாறை.
அரும்பாடுன்னா பேர் வச்சிருப்பாங்க.
காதையா? எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
நம்பிராஜன் தானே அவனும் சொல்றாங்க அம்மா.
எங்க அம்மா அடங்கோத்தா.
அடங்கம்மா.
எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
அப்ப அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமானே?
சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் சாட்டைக்கிட்ட அடிச்சு காசு வாங்கும்.
மோகினின்னு பேர் வச்சிருக்காங்களே, அதான் கேட்டேன்.
ஒரு பிள்ளை பத்துச்சு எங்கள் அம்மா.
சரி.
எங்கள் அப்பாவுக்கு ஈம அடங்கலை.
அதுவும் சரிதான்.
ரெட்டப்படையாக இருக்கணும்னு எங்கள் அப்பா சொன்னார். ரெண்டாவது பிள்ளை பத்துச்சு.
அதுவும் சரிதான்.
எங்கள் அப்பா அத்தா வந்து சொன்னுச்சு, முருகனுக்கு 3 வட்டம் அடிக்கிறேன், அதனால 3 புள்ளியா பத்துக்குங்கடா.
சரி.
3 புள்ளி ஆயிடுச்சு. நாலாம் படம் முருகனுக்கு நேர்ந்துக்கிட்டாருங்க ஐயா, 4 புள்ளி ஆச்சு.
என்னண்ணே சொல்ற?
அஞ்சாம் படம் முருகனுக்கு நேர்ந்துக்கிட்டார், 5 பிள்ளை.
என்னண்ணே சொல்ற?
ஆறாவது பிள்ளை பத்துச்சு எங்கள் அம்மா. ஏழாவது பிள்ளை வந்துச்சு. எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா போகும்போது எங்கள் அம்மா சொன்னிச்சு, போறையா உலகிட்ட அடிக்க விடான். எங்கள் ஆத்தா பிள்ளை வைக்கிறது உங்களுக்கு பூரா சிரிப்பாக இருக்குமே. அந்த காலத்தில் அப்படி பெத்தாங்க.
என்ன அம்மா உலக்கை எடுத்து அப்பாவை அடிச்சிட்டாருண்ணே. அம்மா உலக்கை எடுத்து அப்பாவை எங்கண்ணே அடிச்சிச்சு?
ஏன் போய் அடிக்க விட்டு புள்ள பண்ணிட்டு வர்றியா? இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் நடந்த பிரச்சனை தான் எனக்கும்.
உன்னையும் உலக்கை எடுத்து அடிச்சிட்டாங்களா?
தம்பி வாப்பா வாடா, உன்கிட்ட ஒரு உதவி கேட்குறேன். பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மயனா இருந்து நாட்டுக்கே சோறு ஓட்ட நம்பிராஜ மயன்டா நான். ஒரு நாட்டினுடைய அரச மயனுக்கே இந்த நிலைமைனா நீனா எப்பட்றா கம்மா கண்ட?
அண்ணே
எனக்கு ஒரு உதவி செய்வியா?
என்னண்ணே உதவி பண்ணணும்?
ஒரு 3 நிமிஷம் குனிஞ்சுக்கிறியா?
என்னது?
தம்பி
அண்ணே
வயசுல நீ சின்ன பையலா இருந்தாலும் உன்னைய கும்பிட்டு கேட்குறேன்,
நல்லா கும்பிடு.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
என்னண்ணே சொல்ற?
உங்கள் ஊர் பக்கம் எதுவும் சேகநட்டில் பொம்பளை இருந்தாலும் பரவாயில்ல,
உனக்கு இந்த நிலைமை வரும்னு நான் நினைக்கவே இல்லையே.
5 பிள்ளை தாயாக இருந்தாலும் பரவாயில்ல, கேட்டா மாத்திரே.
அந்த அளவுக்கு போயிட்டியாண்ணே?
ஏன் நீ எதோட கேவலமா தெரியா?
கவலைப்படாதண்ணே,
ஆ, இறைவன் தான் இந்த நிலைமையில புலந்து கிடக்கு. இறைவா எங்கடா போய் இறைவா? அண்ணன் படுற கஷ்டம் அண்ணன் இல்லையாப்பா.
கவலைப்படாதண்ணே.
கோழி குஞ்சிய கல்லாப்பறம் தூக்குது விரட்டுறாங்க. இந்த அவ்வளோதான், இப்போ சோழியை முடிச்சிருவாங்க.
அண்ணே, என் குடும்பத்தில் சம்மதம் பண்ண உங்களுக்கு சம்மதமா?
உன் குடும்பத்தை சம்மந்தம் பண்ணலாம், நீ ஒரு ஆளே 3 சிப்ப அரிசியை திம்போகலாப்பா.
இல்லை இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிறதோட சரி, நாங்கள் அப்புறம் வீட்டை பக்கத்தே வரமாட்டோம்.
வீட்டை பக்கம் வந்தாலும் கரண்டை வச்சிருவேன்.
சரி மச்சான்.
உங்கள் தங்கச்சியா?
தங்கச்சி தான், அதான் மச்சான் கூப்பிட்டனே.
ஆள் எப்படி இருக்கும்?
அவ்வளோ அழகா இருக்கும் மச்சான்.
ஆ,
ஆ
இந்த ஐயனாரும் 18ஆம் படி கருப்பனும் கள்ளிச்சேரி காளி முனியனும் என கண்ணை திறந்துட்டாங்க. தம்பி விநாயகர், உங்க தங்கச்சி இந்த கோவானூருக்கு வரும்போது இந்த பொம்பளையாள் ஊறான் என் முட்டாட்டி மாதிரி யாருமே அழகா இருக்கக்கூடாது. மச்சான்
மச்சான்
சீக்கிரம் தங்கச்சியை கூட்டுவாங்க, மொத்தமாக நீர்மாலைக்கு போவோம், மாலை மாற்ற போவோம்டே.
இந்த கூட்டு வர மச்சான். என்னது
என் வருங்கால என் மனைவி என் அழகு தேவதை இங்கே வரப்போறான். இந்த பொம்பளையாள் ஊரம் பாயில சுருண்டுக்கிட்ட அழுகணும். அழகு மலையானே 18ஆம் படியா அரும்பு குறையக்கூடாதுடா, அரும்பு குறையக்கூடாது. என் மனைவிக்கு இவ்வளவு ஒரு வரவேற்பு கொடுத்த கோவானூர் பொதுமக்களுக்கு நன்றி.
மச்சான்? இருமா மூடு வருது மச்சான்.
போறவளே பொண்ணு தாயி நானும் வரேன் நில்லுதாயி, எனக்கு ஒரு தேவதை வந்து விட்டார்.
உன்னை தேடி.
என்ன சங்குல மிளகாத்தூள் அரைச்ச மாதிரி சத்தம் வருது.
சங்க அடப்பா இருக்கு மச்சான்.
மெதுவா தந்தி அடிச்சானே உன் மச்சானே, எதையோ சொல்ல தொடுச்சானே கை வச்சானே, கில்லாடியே கொஞ்சம் நில்லு தாங்காது அம்மா கண்ணு சாமி.
லா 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 லா.
இந்த துண்டை எங்கனே கேள்விப்பட்டிருக்கனே.
மச்சானுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
நீதானா அந்த முண்டை, என் குடிய கெடுக்க வந்த சிவகங்க முண்டை.
ஐயா யாருன்னு?
ஆத்தா முத இந்த ஊமச்சி கூட மூடு. ஏலே இது என்னடா மலையில முளைச்ச கரையாம்புத்து.
ஐயா யாருன்னு? ஆட்டுக்குட்டி வாங்க வந்துருக்காங்க.
ஏலே சிவகங்கை ஸ்டேஷன்ல ஒரு மனுவை கொடுத்துரு, நான் கேஸ் ஆயிரும்.
ஏன் மச்சான்? ஏன் மச்சான்
பாடியை தூக்கிக்கிட்டு பப்ளிக்கில் வரக்கூடாது.
பாடியா?
யாரா
அது என் தங்கச்சி மச்சான் சிம்ரன்.
ஏலே சொரு புஞ்சு போக.
என் தங்கச்சி சிம்ரன்.
அண்ணே ஆட்டுக்குட்டி விற்காத. ஐயா ஆட்டுக்குட்டி வாங்க வந்திருக்காரா?
இல்லம்மா.
ஆகா அழகு இணைச்சு புடுங்குதுடா.
அண்ணே கூந்தல திக்கு வந்துருங்க ஐயா போனானே.
ஏலே அது கூந்தலா அதை கீறாடாடா.
சரி சரி, பியூட்டி பார்லர் கூட்டி போயிட்டு வந்திருக்கேன் என் தங்கச்சிய.
உன் தங்கச்சி பேர் என்ன?
சிம்ரன்.
ஏலே தம்பி யாராவது ஒரு 150 ரூபா கொடுத்துட்டு இதை வச்சுக்கோங்கடா. அவங்க எங்கே போய் உட்காந்துருக்காங்க, வேறு இருள் அடிச்சு போய்.
சிம்ரன்
சிம்ரன் சிம்மு
ஏ ஜீப்பு இல்லப்பா, என்ன ஜீப்பை ஜீப்பைட்டுக்கிட்டு?
Simmu Simmu.
No
ஏய் தமிழே பேச மாட்டேன் மொட்டை நாக்கு முட்டை.
அண்ணே
தங்கச்சி
ரெண்டு பேர்த்தையும் இப்போ மரணை ஊற்றி எரிக்க போறேன்.
தொடாதீங்க, தொடாம பேசுங்க.
ஏன் சீக்கு வந்திருக்கா? I love you Simran.
No அண்ணே,
என் தாய் காமாட்சி காப்பாத்துவா மச்சான்.
உங்க ரெண்டு பேர்த்தையும் எவன் காப்பாத்துறேன்னு பார்க்கிறேன். இப்போ
அந்த ஐயா அடிக்கிறாரு அண்ணே.
எதை பிடிச்சிட விளையாண்டுக்கிட்டு இருக்கிய?
இருமா ஒரு மாதிரி இருக்கு.
முறகட்ட வேலைகளா?
நாங்க அப்படிதான் ரெண்டு பேரும் விளாடுவோம். தங்கச்சி
அண்ணே
உங்க தங்கச்சியை நான் கட்டிக்கிறேன்.
நோ,
நோ.
எனக்கு மேரேஜில் இஷ்டம் இல்லை.
என்னடா தங்கம் சொல்ற?
ஏன் சீக்கு வந்துருச்சா?
இல்லைண்ணே, என்னை படிக்கிற இடத்துல ஒரு பையன் விரும்புகிறானே,
சிம்ரன் சிம்ரன்
தம்பி ரொம்ப நடிக்காத, சம்பளம் தர மாட்டேன். படிக்கிற இடத்துல நேரம் வருஷம் திரும்பி இருக்குமே.
ஒரு பையன் விரும்புகிறான்.
ராமேஸ்வரம் போயிருப்பீல சாம்ப கரைக்க.
என் தங்கச்சி அதை விரும்பி இருக்க மாட்டார், விரும்பி இருக்கா
விரும்புனானா சூம்புனானா?
இல்லைண்ணே, படிப்பு முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேனே.
ஏலே அது வாயை பாருங்க தா, கட்டிங் பிளேடு மாதிரி.
தங்கச்சி. அப்படி சொல்லாதடா தங்கம். இருக்க இருக்க உனக்கு வயசு ஆகிக்கிட்டே இருக்கு.
அடே அங்கிருந்து கத்தாரிகளை எடுத்துக்கிட்டு எரிஞ்சுருவோம்டா. அண்ணன் நிற்க முடியல, தன்னால் படபடன்னு வருது. எந்த காட்டு சுடுகாட்டு முட்டையை கூட்டு வந்துக்கிட்டு வித்துக்கிட்டு இருக்கேன் இவன்.
காலகாலத்துல ஒரு நல்லவன் கையில உன்னை புடிச்சு கொடுக்கணுமா இல்லையாடா தங்கம்?
டேய் உங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸில் பிடிச்சி
ஆமாண்ணே, அப்படியாவது மாப்பிள்ளை பாக்குறேன், நல்ல மாப்பிள்ளையா பார்த்துட்டு வர்றியாவே. மூஞ்சிய பாருண்ணே, கருவாடு தூக்கம் அந்த பூனை ஆட்டமா இருக்கியா?
சிம்ரன் இவருக்கு என்னடா குறைச்ச? ஆளு எம்ஜிஆர் கணக்கா இருக்கு, செவ செவன்னு செவப்பா இருக்கான் பாரு.
உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாத? இவே ஒரு முகரையா, ஏன் அழகுக்கு இது ஒரு மாப்பிள்ளை? நல்ல மாட்டியா வாரியாட்டியா இருக்கியா? அவனை போய் எனக்கு பொண்ணுவா மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கிய.
சிம்ரன், ஏன் சிம்ரன் அண்ணே நான் உன் வாழ்க்கையை கெடுப்பேனா?
நாளைக்கு எங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிஞ்சு நீ சிவகங்க போனேன்னா பார்த்துட்டு என்னன்னு சொல்லுவாங்க.
கடை அடைச்சிருவாங்க.
தொடாதீங்க தொடாதீங்க,
ஏலே உங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு பூச்சி மரத்தை போட்டு. என் மூஞ்சி எப்படி இருக்கு?
கருவாடு தூக்கம் அந்த பூனை ஆட்டமா.
ஆத்தா இது மூஞ்சிய பாருங்கத்தா, அப்படியே நல்லா வாம்பு மணல்ல போனது மாதிரியே அது முகரை.
என் தங்கச்சி சொல்ல வந்ததை முழுசா சொல்ல விடுங்க.
அண்ணே
தங்கச்சி
டைலாக் மறந்தமா
ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சு சிவகங்க போனோம்டா உன்னை என்ன சொல்லுவாங்க? உன் அந்தஸ்து என்ன
என்னடா சொல்லுவாங்க?
என்ன விக்ரமா?
ஆகும், என்ன ஆகும்?
என்னடா என்னடா சிம்ரன்?
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பைய கையில கொடுத்துட்டாங்களேன்னு ஒண்ணு சொல்ல மாட்டாங்களான்னு.
யாரு கிளி யாரு குரங்கு? ஏய் யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி, நீ குரங்கு.
போங்கடா உள்ள. நல்ல நட்டுவாக்காளி மாதிரி இருந்துக்கிட்டு.
மச்சான் நீங்க தானே மச்சான் ரெண்டு புள்ள தாய் மூணு புள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க
அதுக்காக பேயத்திட்டு வந்திருக்க.
இது பேய் இல்லைங்க, என் தங்கச்சி சிம்ரனுங்க.
சரி, தமிழ்நாட்டில் நானும் சிவகங்கை மாவட்டத்தில் இப்படி ஒரு பொம்பளையை நான் பார்க்கவே இல்லையாடா.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ளைங்க என் சிம்ரன்.
இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு பூரா நான் ஒரு 150 நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது. பொண்டாட்டியை போய் சோல்டரில் தொடும்போது இது மூஞ்சி தான் நான் வரும்.
ஏர் ஸ்டைல பாரு, அலறு கோயில் குட்டி யானைக்கு இருந்தது மாதிரி.
மச்சான் மச்சான்
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க தங்கச்சி நான் கட்டிக்கிறேன் மச்சான்.
ஒரே ஒரு நிபந்தனை மச்சான், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டீங்க.
ஏன்
நாங்க பரம்பரை பரம்பரையா எங்க தாத்தா முப்பாட்டை காலத்துல இருந்து செஞ்சுட்டு வந்ததை ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நீங்க செய்யணும் மச்சான்.
எலும்புச்சம்பளம் நறுக்கி வைக்கணுமா?
இல்லை மச்சான், அதெல்லாம் இல்லை. கட்டிக்க போற மாப்பிள்ளை கட்டிக்க போற பொண்ணுக்கு உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணுங்க.
ஐயோ அதுக்கு நீ கொன்றுனே என்னை.
சிம்ரன்
ஐயோ 100 மருந்து வாங்கி கொடுத்து என்னை கொன்று, அவன் வாயில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றியா அண்ணே?
சாமி குத்தமாயிருப்புடா, அங்க பிடிக்காத.
ஐயோ ஒரு கயிறு எடுத்து கொடுத்து நான் தொங்கிடுறேன்.
ஏன்டா ஏலே, இந்த வசனம் பூரா நான் பேசணும்டா, அது பல்லுக்கிட்டே.
ஒரு முத்தத்தை கொடுத்தேன்னா மாப்பிள்ளை இங்க தாலி கட்டி.
அக்கா அக்கா
அக்காவா?
ஐயா என்ன அண்ணன் அக்கான்றாரு.
அம்மா
ஐயோ
நீ கால்.
மூத்தர கவச்சி தாங்கலையாடா
தங்கச்சி, எனக்காண்டி முத்தம் மட்டும் இன்னைக்கு கொடுத்துரு
விஜி. ஏய் நான் செருப்பு அடிச்சு போடுவேன், முத்தமெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏய் எத்து பல்ல முட்டை
மச்சான். மச்சான் கால் விழுகிற மச்சான். மச்சான் தங்கச்சி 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 அண்ணனுக்கு
ஆமா ஓம வரைக்கும் நான் முத்தம் கொடுத்துறேன். முத்தம்
அத்தாடி கருவை அலசுற மாதிரி அலசுறாளடா விஜி. விஜி இந்த வந்துட்டா லோலர்.
என்னங்க என்ன கூப்பிட்டீங்க? என்ன இங்க சத்தம்? என்ன இங்க சத்தம்?
அவ இப்படி இவ வாரு வேகத்தடம்.
எவ? நான் ஒருத்தி தானே இங்க நிக்கிறேன், வேற யார் நிக்கிறா?
இங்க வா வாலிமா இங்கடா. ஏன்டா இவங்க வேற? அடியே உன்னை நகட்ட கூட முடியல போந்தா.
அப்படி இருக்கையில நம்ம ரெண்டு பேரும் இணைப்பிரியா ஜோடியா இருக்கணும், யாரும் இடையில வரக்கூடாது.
இங்க வாடா என் தங்கம். ஆயிரம் தான் இருந்தாலும் நீ எனக்கு இளைய தாரம், நீ எனக்கு இளைய வடியா. எங்கள் சிவகங்கை மாவட்ட பொம்பளைய ஊரம் அப்படித்தான் சொல்லுங்க.
அப்படியா?
நீ எனக்கு இளைய வடியா,
ஆமா ஆமா, நான் ஒருத்தி தான் உங்களுக்கு.
இவதான் உங்க அக்கா சவு சவுக்கா தேவடியா.
என்னது சவு சவு?
சவு சவுக்காவா?
ஏய் யாருடி நீ பொம்பளை? ஏய் யார் நீ?
நீ யாரு?
ஏய் என்ன என்ன வந்து யாருன்னு கேக்குற?
என்ன ஏய் பாயிண்ட் மரியாதை.
ஏய் அரைஞ்சு பல்ல கழட்டி கழட்டி நான் அதை புடிச்சு இழுத்து வச்சு அறுத்து புடுவேன் அறுத்து.
நாக்க புடிச்சு ஒட்ட புடிச்சு அறுத்து போடுவேன். எதை புடிச்சு இழுப்ப?
என்னடி ஏன் புருஷன் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு என்னைய யாருன்னு கேக்குற?
யாருக்கு யாரு புருஷன்?
இந்தா ஏன்
என்னைய போட்டு கடிக்கு கடிக்கு
ஏண்டி எவ்வளவு தைரியம் தான் என் புருஷன் கையிலேயே உருவம் மானங்கட்ட பொம்பளை.
என்கிட்டே வந்துட்டான். கடிக்கு என்கிட்ட.
சிம்ரன் சிம்ரன் சிம்ரன்
ஆடா குந்தாணி பையல, முதல்ல உனக்கு வேணாம்னு சொன்னேன்டா, கேட்டியாடா?
சிம்ரன்.
ஆமா, இல்லனாலும் இவன் அழகுக்கு அப்படியே 1000 ஆம்பளை கியூல நிப்பாங்க.
ஆமா, அளவுக்கு பூரா 1000 பேர் வந்துட்டாங்க.
ஏய் மானத்தை கெடுத்து போடி.
ஐயோ தங்கச்சி,
என்ன என்னை கொல்ல போறானே. எப்பா விழா கமிட்டில இருந்து வந்திருக்கப்பா, என்னை கொல்ல போறேன்.
யாருப்பா அது?
நீங்க அப்புறம் கொலக்கத்துல உள்ள போகணும்.
தங்கச்சி
போடா குந்தாணி போல. இவன் என்ன மைய வச்ச மைய.
ஆமா, மைய வச்சு நாங்க மயக்குறோம் உன்னைய.
மயக்குனியா அப்படியே அட பையன் அடிச்சு அடிச்சுக்கிட்டா யாரு நீ புருஷன் கிடைக்கல, போய் பனை மரத்துல ஏறு.
ஏய், எதுக்குடி அடுத்த புருஷன், எதுக்குடி அடுத்த புருஷன் கலையிற? எதுக்கு அடுத்த புருஷன் கலையிற? நீ போய் பனைமரத்துல ஏறு, பெட்டிக்கார ஏறு, மிருதங்கத்தை ஏறு, ஆள்றவுட ஏறு.
நீ போய் தென்னை மரத்துல ஏறு. அங்க இருந்தா வந்துட்டேன். என்னைய போட்டு உடுப்பு இருக்கிறானே. ஏழை குந்தாணி போல நான் வேணாம்ட்டு என்னடா இவன் முகரே பார்த்தாலே தெரியல நடத்துறேன்.
எதனா? ஐயோ,
நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தையான் பிறந்த
சீ, நல்லா பொம்பளை பிடிக்கிறவர் உன் ரசனையில.
தங்கச்சி
ஏழை நீ என் காலனுக்கு வரியாடி.
மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்ட தெரியுதுங்க.
ஐயோ ஐயோ, ஏய்,
அது கொட்டை இல்லைங்க, வேப்ப முத்துங்க.
ஒரு நாளைக்கு டப்பா கிளிய போது உனக்கு பாரு.
ஏழை நீ எல்லாம் அண்ணனாடா.
தங்கச்சி
ஏழை தங்கச்சியை பார்த்து என்னடா கேள்வி? ஏழை தங்கச்சிக்கு போய் என்னடா தெரியுது? ஏழை நீ எப்படியாவது என்னை தள்ளி விட்டுருமுதாடா.
ஏய், என்ன தெரிஞ்சிச்சு?
வந்து மூஞ்சிக்கு போறே பார்த்து தள்ளி விட்டுட்டேடா. இவன் வந்துட்டா என்னையும் பாரு, எவட்டி இதையும் பாருன்னு
ஏய் ஓடி ஓடி,
புடிச்சுக்கிட்டு திரிய விட்டுருவேன்.
நல்ல பொம்பளை நான் நிக்கிற திருப்படி வாடி.
உடனே அதுலயே பிடிச்சு விடுவேன்.
ஏ புறம் சொந்தக்கார ஊர்ல மானம் போதுடி.
உன்னை இதை போட்டா மிதிச்சு விடுவேன்.
யாரு ஏழை ஏழை கடிக்கு மேலே மானத்தை பத்தி நீ பேசுறியாடா?
ஏன் கடிக்க போனே வா.
ஏழை கள்ளித்தேரு கண்ண மேலே மானத்தை பத்தி நீ பேசுறியா? ஒரு சொல்லு கட்டு போட்டு நிக்கிறேன்டா.
இல்லனா
இல்லையோ மானத்தை காத்துல பறக்க.
சிம்ரல் சிம்ரல்
சீ, கருமம் முடிச்சவள.
அட சண்டாளா வடிச்ச துணியை கட்டிட்டு வந்திருக்காங்க.
ஐயா ஐயா, ஒரு உள்பாடை வாங்கி கட்ட மாட்டான் பொம்பளை.
இங்க வா, நீ என்ன வா.
மச்சான், அதையும் கொஞ்சம் கழட்டி பாத்துருங்களேன்.
ஏய், உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வாடா செல்லா தங்கச்சி, வந்து இதுக்கு ஒரு தீர்ப்ப சொல்லு, நானா அவளான்னு.
தங்கச்சி, அது என்ன வளத்துல வருதோ என்னத்தை திண்ட?
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு.
மயக்கம் எனக்கும்
நிலவ போலே
பளபளக்குது,
நினைக்க நினைக்க கிருகிருங்குது, நிலவ போலே பளபளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது, பளபளங்குது கிருகிருங்குது, பளபளங்குது கிருகிரு.
பளபளக்குது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், போடு இழுத்து வளைச்சி மேல் பாரு புரியும்.
அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது
மயக்கம் எனக்கும்
கண்கள் பட்டதும்
நினைப்பு.
போச்சா?
சிம்ரன்
வெவ்வேற சிம்ரன்.
போடா முட்டை தெரிஞ்சு போச்சு.
ஏய் எந்திரிச்சு வாடி.
ஐயா
ஐயோ,
என்னடா காட்டுக்கோழி மாதிரி. என் பொண்டாட்டி கோவானூர் ஐயனாருக்கு முடி இறக்கிட்டா.
இது என்ன ஒட்டுமா?
வாடி சந்தனம் தேய்க்க சாத்திரசம் கொட்ட போவான்.
முடி இல்லாத பொம்பளை தான் இவ்வளவு வர்ணிச்சியா?
இன்னும் சிவகங்கை மாவட்டமே பெருமையா பேசுவோம்.
ஏலே இந்த நிலாவில் ஔவையார் இருக்குன்னு சொல்லுவாங்க பாரு.
சிவகங்கை மாவட்டமே பெருமையா பேசுவோம்.
என்னன்னு
கோவனூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன அஞ்சான்னு கேட்டா மதுரை புடுங்கன்னு சொல்லட்டும்.
அண்ணே, இவங்களை எங்க பிடிச்சிய?
ஏ அத்தை கோழி சம்பளம்
அத்தை கொடு சம்பளமா?
ஆலோலா.
ஆலோலம் சோ ஆலோலமே, ஆலோலம் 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 சோ ஆலோலமே, ஆலோலம். சின்ன சின்ன சுட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா, ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே சோலோலமே சோலோலம்.
ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
அண்ணே, இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தோம்.
சோ
ஆமா
இனிமேல் வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
வருவாங்க. அப்படியா?
ஆலோலம் சோ.
சோ
மச்சான், என் தங்கச்சி சிம்ரன் மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க. என் தங்கச்சி சிம்ரன் நல்லா இருக்கா மச்சான்.
நல்லா
தாய் இல்லாத வளர்ந்த பிள்ளைங்க. அந்த பிள்ளைக்கு டெய்லி ஆப்பிள் ஹார்லிக்ஸ்னு வாங்கி உடம்ப தேர்த்து விடுங்க. வாய் வயிறுமா இருக்கு மச்சான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மச்சான். என் தங்கச்சிக்கு வளகாப்பு கோயிலில் வச்சுக்கோமா, வீட்டில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டில்.
மச்சான் தாய் மாமன் முடியாவது எங்கே கெடுப்போம்?